Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் ஜானகி ராமச்சந்திரனின் நூற்றாண்டு விழாவையொட்டி அரசியல் பிரமுகர்கள் மற்றும் திரைத்துறை பிரமுகர்கள் புகழாரம் சூட்டிய காணொலி காட்சிகளை தற்போது காணலாம்.
அம்மையார் ஜானகி அம்மையாரை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா, அவங்க வந்து திரை உலகில் இருந்திருக்காங்க, புரட்சி தலைவருடைய அன்பு துணைவியாராக இருந்திருக்காங்க, முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்காங்க. அவர்களுடைய நூற்றாண்டு விழாவுக்கான அழைப்பிதழை கொடுத்ததற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த விழா மிக சிறப்பாக நடந்துக்க வேண்டும் என்பதை மனதார இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு திருமணம் முடிந்து சென்னைக்கு நாங்க வந்த உடனே மதுரையில மாபெரும் ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல என்னால வர முடியாது, அதனால இங்க நேரடியா வந்து இன்னைக்கு வாழ்த்தி இருக்க அப்படின்னு சொல்லி மனதார அவங்க எங்களை ரெண்டு பேரையும் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி அன்னைக்கு அவங்க கொடுத்த இந்த பொக்கிஷம் தான் ஜானகி அம்மையார் வழங்கினாங்க. அடிக்கடி வந்து இங்க குழந்தைகளை பார்க்க வந்துருவாங்க. திடீர்னு அம்மா இன்னைக்கு வந்துகிட்டு இருக்காங்க, பசங்களை பார்த்துட்டு உங்களை பார்த்துட்டு போகணும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி வருவாங்க. அமெரிக்காவுக்கு போனாங்கன்னா என்ன என் அங்க போய் கூட எங்களை நினைச்சு வாட்ச் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சாக்லேட்ஸ் வாங்கிக்கிட்டு வந்து கொடுப்பாங்க. நான் கூட அம்மாட்ட சொன்னேன், அம்மா நீங்களே அமெரிக்கா போயிருக்கீங்க, அங்க போய் கூட எங்களை எப்படிம்மா நீங்க ஞாபகப்படுத்தி யோசிக்கிறீங்கன்னு நான் கேட்டேன். இல்ல, அங்க போய் அந்த வாட்ச் எல்லாம் பார்க்கும்போது இந்த வாட்ச் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு உனக்காக வாங்கிட்டு வந்தேன், இன்னும் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த அன்பு தான் எனக்கு அதுல வெளிப்பட்டது. ஒவ்வொரு முறையும் கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு எம்ஜிஆர் தோட்டத்துக்கு நாங்க போவோம். போயிட்டு அங்க அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம். அதனால கேப்டன் அங்க போயிட்டு அவங்க கிட்ட பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வர்றதை ஒரு வழக்கமா நாங்க வச்சிருந்தோம். அவர் ஞாபகமாக ஏதாவது ஒரு பொருளை எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேப்டன் வந்து ஜானகி எம்ஜிஆர் அம்மா கிட்ட கேட்டப்போ அவங்க கொடுத்ததுதான் இந்த கோட். இது வந்து எம்ஜிஆர் அவர்கள் அவர் நடித்த திரைப்படத்துல இந்த கோட்டை வந்து அவர் அணிந்து நடித்த இந்த கோட்டை வந்து எம்ஜிஆர் ஞாபகமாக கேப்டன் கையில கொடுத்தாங்க. அதே போல அவர் அணிந்த இந்த டைகளையுமே வந்து ஜானகி அம்மா கேப்டன் கிட்ட கொடுத்து இதை நீ ஞாபகமா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதிமுக தொண்டர்கள் கிட்ட நான் ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன். இந்த கோட் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த திரைப்படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க எனக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஒரு அன்பான வேண்டுகோளை நான் இந்த நேரத்துல வைக்கிறேன்.
அவருடைய ஞாபகமா உனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டீல, அப்போ கேப்டன் சொன்னாரு, அவரோட பிரச்சார வாகனம் எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். தாராளமா நீ எடுத்துக்கோ, இங்க வந்து நாங்க சும்மா தான் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜானகி அம்மையார் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை அலுவலகத்துல பொக்கிஷம் மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜானகி அம்மையார் மறைந்து விட்டார் அப்படின்ற செய்தி கேட்ட அடுத்த நிமிஷம் கேப்டன் ஷூட்டிங் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு காலையிலேயே அங்க போயிட்டார் ராமாவரம் தோட்டத்துக்கு. ஒரு மகனாக இருந்து அங்கேயே உடல் அடக்கம் செய்து இறுதி அஞ்சலி செலுத்தி விட்டு தான் வீட்டுக்கே வந்தார். எங்களுடைய மரியாதைகளையும் அஞ்சலிகளையும் வாழ்த்துக்களையும் ஜானகி அம்மாருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சரான பெருமைக்குரியவர் V. N. Janaki அம்மா அவர்கள். அதே போல முத முதலாக திரைப்பட நடிகை ஒருவர் முதலமைச்சரானார் அப்படிங்கிற பெருமையும் அவங்களுக்கு தான் உண்டு. திருவனந்தபுரம் வைக்கம்ங்கிற கிராமத்தில் அவங்க பிறந்தாங்க. பன்னெண்டு வயசுலேயே அவங்க குடும்பம் கும்பகோணத்துக்கு குடி வந்துடுச்சு. லிட்டில் ஃப்ளவர் ஹை ஸ்கூல் அப்படிங்கிற பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இன்பசாகரன் அப்படிங்கிற படத்தில் நடன கலைஞராக அறிமுகமானாங்க. அப்படியே பத்து ஆண்டுகள் படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மாடர்ன் தியேட்டர் தயாரித்த ஆயிரம் தலை வாங்கி அபூர்வ சிந்தாமணி அப்படிங்கிற படத்தில் கதாநாயகி அறிமுகமானாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எம் கே தியாகராஜ பாகவதர் ராஜமுக்தின்னு ஒரு படம் தயாரித்தார். அதில் ஜானகி அம்மா தான் கதாநாயகி. அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஒரு வேஷம் கிடைச்சது. அப்போ தான் ரெண்டு பேரும் அறிமுகமாகிட்டாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மோகினிங்கிற படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மருதநாட்டு இளவரசின்னு ஒரு சூப்பர் ஹிட் படம், எம்ஜிஆர் ஜானகி ரெண்டு பேரும் ஜோடியாக நடித்தாங்க. அந்த படத்தில் தான் ரெண்டு பேருக்கும் காதல் ஆரம்பிச்சு. இவங்க காதல் பன்னெண்டு வருஷம் நீடிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தான் எம்ஜிஆர் ஜானகி அம்மாவை சட்டபூர்வமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டார். என்னோட நூறாவது படம் ரோசாப்பூ ரவுக்கிக்காரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வந்துச்சு. அந்த சமயத்தில் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அந்த விழாவுக்கு அவரை கூட்டிகிட்டு வந்து நூறு தயாரிப்பாளர்களுக்கு ஷீல்டு கொடுக்க வச்சு சிவகுமார் கல்வி அக்கடை துவக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்க நம்ம அம்மா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அதிமுக சார்பில் தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சரானார் ஜானகி அம்மா. ஜானகி அம்மாள் நூற்றாண்டு விழாவை அதிமுக சார்பாக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிருந்து நடத்துகிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். நம்ம தமிழ் திரையுலகத்துல முதல் பெண் முதலமைச்சராக இருந்தவர் அம்மையார் ஜானகி எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் அவர்களை எங்க அப்பா நடிகர் திலகம் அண்ணா அண்ணா என்றுதான் ரொம்ப அன்பாக அழைப்பார். அதே மாதிரி அம்மையார் ஜானகி அவர்கள் எங்க அப்பா வந்து சகோதரர் என்றுதான் அழைப்பார். எங்க குடும்பத்து மேல, முக்கியமா என் மேல வந்து ரொம்ப பாசமும் அன்பு காட்டக்கூடியவர் ஜானகி அம்மா அவர்கள். இந்த நூற்றாண்டுல அவருக்கு ஒரு பெரிய விழாவை எடுத்து கொண்டாட போறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணன் எடப்பாடி அவர்கள் இதை முன்னாடி இருந்து நடத்த போறார் என்று கேள்விப்படும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவர் பின்னாடி இருக்கும் கட்சியினர் அத்தனை பேருக்கும் எங்கள் அன்னை இல்லத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நம் திரை உலகை சேர்ந்த முதல் பெண் முதலமைச்சர் அம்மா ஜானகி எம்ஜிஆர் அவருடைய நூற்றாண்டு விழா சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ் திரை உலகிலே சிறந்த நடிகையாக இருந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக உயர்ந்த பெருமை ஜானகி அம்மையாருக்கு உண்டு. ஜானகி எம்ஜிஆர் அவர்களை கௌரவிக்கும் விதமாக அந்த நூற்றாண்டு விழாவை எடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மனைவி ஜானகி அம்மா அவர்களின் நூறாம் ஆண்டு விழா ஒப்பனையாளராக என் தந்தை பீதாம்பரம் அவர்கள் ஏறத்தாழ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்தாங்க. ஜானகி அம்மாவுடைய இன்னைக்கு வந்து நூறாவது ஆண்டு அப்படின்னு நினைக்கும் பொழுது முப்பது ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அவங்க வந்து மனைவி அவரோட வாழ்ந்திருக்காங்க. எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது தானம் தர்மம், யார் வந்தாலும் பணத்தை வாரி வாரி கொடுப்பார் என்ற ஒரு பேர் எல்லாருக்கும் இருக்குது. அவருடைய குணம் அதே குணம் வந்து ஜானகி அம்மாவுக்கு இருக்குது. அதாவது அவர் கொடுத்துட்டு போகிற பணம் அவரால் கொடுக்க முடியலன்னா அதை இதை கொடு அப்படின்னு சொன்னார்னா அவங்க அதை வந்து ஒப்படைக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த வெயிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை கொடுக்காம இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கொடுக்குற குணம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப பெருசாக எங்கேயுமே அவங்க வந்து வெளிப்படுத்திக்கவே இல்லை. அவங்க வந்து ரொம்ப நெருக்கமாக பழகின வந்து நம்பியார் அவர்களுடைய மனைவியோட அவங்களோட தான் அவங்க ரொம்ப நெருக்கமாக பழகினாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி எப்பாவது ஒரு வாட்டி வந்து சிவாஜி சாருடைய மனைவி அவங்களும் வந்து இவங்க மூணு பேரும் வந்து ஓரளவுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுன்ற முறையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கூட அவங்க வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா விஜயகாந்த் அவர்கள் வந்து அவங்கள போய் பார்க்கும் பொழுது அந்த பிரச்சார வேனை வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ அது எவ்வளோ ஒரு உயர்ந்த குணமாக இருக்கும். நூறாவது ஆண்டு விழாவை வந்து நான் எதிர்பார்க்குறேன். நிஜமாக முன்னாள் அம முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அதை எடுத்து அதை செய்கிறாங்கன்னும் போது நான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் குடும்பத்திலிருந்து வ வளர்ந்தவன் இருந்தவன் என்ற வகையிலே அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். இன்றைக்கு மிகவும் அன்பிற்குரிய மரியாதைக்குரிய திருமதி V N Janaki M G Ramachandran அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடக்கிறது. இந்த நேரத்தில் அவர்களை பற்றி நினைவு கூர்வதில், அவரை பாராட்டுவதில் நான் பெருமை அடைகிறேன். ஏனென்றால் அவர் வேறு ஒரு தலைமுறையை சார்ந்தவர், நான் ஒரு வேறு தலைமுறை. நான் அவரை பாராட்டுவதில் உண்மையில் எனக்கு பெருமைதான். அவர்களை பற்றி நினைவு கூறும் பொழுது நான் சிறு வயதில் பார்த்து ரசித்த இரு படங்கள் எனக்கு ஞாபகம் வருகிறது. ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி. அந்த பேருக்காகவே நாங்கள் பலமுறை அந்த வயதில் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதற்கு பிறகு மருதநாட்டு இளவரசி. இந்த இரு படங்களை நான் பார்த்து ரசித்திருக்கிறேன். ஸோ அவர்களுடைய படைப்பை நான் கண்டேன், ரசித்தேன் என்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆர்ப்பரிக்கும் கடலென தன்னுடைய சொந்த வாழ்விலும் அரசியலிலும் திகழ்ந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் ராமச்சந்திரன் அவர்களோடு ஒரு தெளிந்த நீரோடை போல இணைந்து பயணித்தவர் V. N. Janaki அம்மா அவர்கள். உலகெல்லாம் தெரிந்த ஒரு சொல், ஒரு சொலவடை, ஒவ்வொரு வெற்றிகரமான ஆணுக்கு பின் பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்பது. ஆக அந்த மாபெரும் மகோன்னதமான தலைவருக்கு பின்னால் இவர் பலமாக நின்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு வரலாற்றின் ஏடுகளை பின்னோக்கி பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமான ஒரு சரித்திரத்தை அவர் படைத்திருக்கிறார். தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சராக அவர் இருந்திருக்கிறார். இந்த தருணத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக வரலாறு படைத்த எளிய சாந்த சுரூபி திருமதி V N Janaki M G Ramachandran அவர்களுக்கு எங்களுடைய மரியாதைகள், அன்பு, மகிழ்ச்சி எல்லாவற்றையும் அர்ப்பணிக்கின்றோம். இந்த விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமாக அமைந்த இக்கட்சியின் தொண்டர்கள், தலைவர்கள், முக்கியமாக முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்களுக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக மிக்க நன்றி.
ஜானகம்முடைய நூறாவது பர்த்டேக்கு ஜானகம்மா என் மேல் ரொம்ப அன்பு வச்சுருந்தாங்க. இப்போவும் எப்போ மெட்ராஸ்க்கு வந்தாலும் அந்த வீட்டுக்கு போய் கார்டன் ஹவுஸுக்கு போய் அங்கே அதெல்லாம் பார்த்துட்டு அவரோட பேசிட்டு வருவேன். நல்ல வாய்ப்பு இப்போ கிடைச்சது. இந்த ஃபங்க்ஷனை நல்லா நடக்கணும், எல்லாரும் விரும்பணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எம்ஜிஆர் எங்கேயாவது டூருக்கு போகும்போது அம்மாவும் வருவாங்க, அப்போவும் நானும் போவேன். போய் அதெல்லாம் பார்த்துட்டு பேசிட்டு வருவேன். பாவம் எம்ஜிஆர் போன உடனே ஜானகம்மா ரொம்ப டல்லாயிட்டாங்க, இப்படி ஆச்சேன்னு. ஜானகம்மா ஜெயிச்சாங்க. ஜெயிச்சதப்போ ரொம்ப ஞாபகம் இருக்குது. அம்மாவை பார்க்கவே முடியாது. யார் வந்தாலும் கூப்பிட்டு பேசுவாங்க. எம்ஜிஆர் ஜானகம்மானா கடவுள் மாதிரி, எனக்கும் அவ்வளோதான், கடவுள் மாதிரி. இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடக்கட்டும், எல்லாரும் பாராட்டணும். எல்லாரையும் நான் கேட்டதாக சொல்லுங்கள். ஜானகம்மாவுடைய நூறாவது விழாவுக்கு என்னை கூப்பிடுறதுக்கு ரொம்ப நன்றி. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அம்மையார் ஜானகி ராமச்சந்திரன் அவர்களின் நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவில் நான் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அவரை திரைப்பட கதாநாயகியாகவும் அரசியல்வாதியாகவும் அரசியல் தலைவரின் துணைவியாராகவும் அனைவரும் பார்த்து வியந்திருக்கிறார்கள். நானும் கூட. அவர்களின் மென்மையான மனசு, பாசம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இது அனைத்துமே என்னை இன்னும் வியக்க வைத்தது. ஒரு முக்கியமான கட்டத்தில் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் உயிருக்கும் மேலான கழக தொண்டர்களின் நலன் கருதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒற்றுமையும் பொன்னான எதிர்காலத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களிடம் கண்ணை இமை காப்பது போல இந்த கழகத்தை கட்டி காக்க பொருத்தமான தலைவி நீங்கள்தான் என்று விட்டு கொடுத்த ஈகை குணம் கொண்டவர்தான் அம்மை ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் என்பதை இந்த தருணத்தில் தாழ்மையுடன் கூற விரும்புகிறேன். பொன் விழா கண்ட கழகத்தில் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமைய என் உயிர் மூச்சு உள்ளவரை பணியாற்றி தமிழகத்திற்கும் கழகத்திற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே எனக்கு வழங்கப்பட்ட கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் மூலமாக சிறப்பாக பணியாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். என்றென்றைக்கும் பணிவுடன் உங்களுடைய கௌதமி. நன்றி, வணக்கம்.